ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடையே டெஸ்ட் தொடர் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜனவரி 22ஆம் தேதியில் இருந்து இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையே 5 போட்டிகள் கொண்ட T20 தொடரும் 3 போட்டிகள் கொண்ட ஒரு நாள் தொடரும் நடக்க இருக்கு. அது முடிந்த உடனே பார்த்தீங்கன்னா சாம்பியன்ஸ் டிராபி தொடர் நடக்க இருக்கு. இதில் இந்திய அணி விளையாடும் போட்டிகள் மட்டும் துபாயில் நடைபெறும் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் இந்த இங்கிலாந்து அணிக்கு எதிரான தொடரில் பார்த்தீங்கன்னா இந்தியாவின் முக்கிய நட்சத்திர வீரரான ஜஸ்பிரித் BUMRAH அவர்களுக்கு 2 தொடர்களிலுமே தற்போது ஓய்வு கொடுத்துருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த தொடர் முடிந்த உடனே சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் இந்திய அணி விளையாட இருக்காங்க. அதில் விளையாடும்போது ஜஸ்பிரித் BUMRAH அவர்கள் சுத்தமாக டச்சில் இல்லாமல் வந்து பவுலிங் செய்யும்போது அது இந்திய அணிக்கு பலத்தை கொடுக்குமா அப்படிங்கிறது கேள்விக்குறியை ஏற்படுத்தியிருக்கு. கடைசியாக அவங்க ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் தான் விளையாடி இருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ரெட் பால். தற்போது லிமிடெட் ஓவர்ஸில் அவங்க விளையாண்டா மட்டுமே அது வந்து சாம்பியன்ஸ் டிராபி தொடருக்கு அவங்கள தயார்படுத்தும் விதமாக இருக்கும். இதற்கு முன்பாகவும் நடைபெற்ற ஒரு சில T20 மற்றும் ஒரு நாள் போட்டிகளிலும் ஜஸ்பிரித் BUMRAH அவர்களுக்கு ஓய்வு கொடுக்கப்பட்டிருந்துச்சு. நீண்ட நாட்களாக அவங்க லிமிடெட் ஓவர்ஸில் விளையாடாமல் தற்போது நேரடியாக வந்து இந்த முக்கியமான சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் விளையாடுறாங்க அப்படின்னா அது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு நல்ல ரிதமை கொடுக்கும் அப்படின்னு யாரும் சொல்ல முடியாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் முகமது ஷமி அவர்களை மட்டுமே இந்திய அணி இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அவங்களுக்கும் தற்போது காயத்தின் தன்மை எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிற முழு தகவல் வெளியாகவில்லை. காயத்தின் தன்மை அதிகமாக இருக்கும் பட்சத்தில் அவங்களால முழு தொடரில் விளையாட முடியாமல் போயிடும். அதன் காரணத்தினால இந்திய அணி இந்த சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் ஒரு வீக்கான பவுலிங்கோடு விளையாட போகிறாங்க அப்படின்னு தற்போது பல முன்னாள் வீரர்கள் பார்த்தீங்கன்னா கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்காங்க. அதன் காரணத்தினால இங்கிலாந்து அணிக்கு எதிரான ஏதாவது ஒரு தொடரில் ஜஸ்பிரித் BUMRA அவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும். அவங்க லிமிடெட் ஓவர்ஸில் ஒயிட் பால் கிரிக்கெட்டில் டச்சில் இருந்தால் மட்டும்தான் அவங்க பார்த்தீங்கன்னா நடைபெற இருக்கின்ற சாம்பியன்ஸ் லீக் தொடருக்கு சிறப்பாக தயாராவதற்கு உதவியாக இருக்கும். அதன் காரணத்தினால அவங்கள நீண்ட நாட்கள் ஓய்வில் வைக்கக்கூடாது அப்படின்னு தற்போது பல பேர் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்து வராங்க. அதே போல் கௌதம் கம்பீர் அவர்கள் பார்த்தீங்கன்னா தற்போது இங்கிலாந்துக்கு அணிக்கு எதிரான தொடரில் இருந்து சிறப்பாக விளையாடக்கூடிய இளம் வீரர்களை கொண்டு சாம்பியன்ஸ் டிராபி தொடருக்கான அணியை கட்டமைக்க போவதாக அவங்க தெரிவிச்சிருக்காங்க. காரணம், ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான தோல்வி, நியூசிலாந்து அணிக்கு எதிரான தோல்வி, அதற்கு முன்பு இலங்கை அணிக்கு எதிரான தோல்வி அப்படின்ற அடுக்கடுக்கான தோல்வியின் காரணத்தினால தற்போது இந்திய அணியினுடைய எதிர்காலம் கேள்விக்குறியாகி இருக்கு அப்படின்னு பல பேர் விமர்சனம் பண்ண நிலைமையில கௌதம் கம்பீர் அவர்கள் தலைமை பயிற்சியாளர் பதவியில் இருந்து விலக வேண்டும் அப்படின்னு அவங்க மீது விமர்சனம் வைக்கப்பட்டுச்சு. இதன் காரணத்தினால இந்திய அணியில் இருக்கக்கூடிய சீனியர் வீரர்களை கழித்து கட்டுவதற்கு இதுதான் சரியான நேரம் அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் கம்பீர் அவர்கள் தற்போது இங்கிலாந்து அணிக்கு எதிரான தொடருக்கு இளம் அதிரடியான ஆட்டக்காரர்களை தேர்வு செய்ய போறாங்க. இதுல சிறப்பாக விளையாடக்கூடிய அதிரடியான வீரர்களை வைத்துக்கொண்டு தான் சாம்பியன்ஸ் டிராபி தொடருக்கு தயாராக போறாங்களாம். கிட்டத்தட்ட அணியில் பார்த்தீங்கன்னா 3 அல்லது 2 சீனியர் வீரர்களை மட்டுமே வைத்துக்கொண்டு மற்ற இளம் வீரர்களை வைத்துக்கொண்டு இந்த சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் இந்திய அணி விளையாட போகிறாங்களாம். இதன் காரணத்தினால இந்த தொடரில் இந்திய அணிக்கு வெற்றி வாய்ப்பு குறைவாகத்தான் இருக்கும் அப்படின்னு பல பேர் சொல்கிறாங்க. கௌதம் கம்பீர் அவர்களை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு வெற்றி தோல்வி முக்கியம் கிடையாது, இந்திய அணியோடைய எதிர்காலத்தை பொறுத்து வீரர்களை கொண்டு தற்போது கட்டமைக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருப்பதன் காரணத்தினால இந்த சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் இளம் வீரர்களை கொண்டு தான் நான் அணியை உருவாக்க போகிறேன், அதை வைத்து நாங்கள் வெற்றியோ தோல்வியோ சிறப்பாக விளையாடுவோம் அப்படின்னு தற்போது கௌதம் கம்பீர் அவர்கள் பேசியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.